அடுத்தது கூப்படாம எ நீ புருஷன் கைய புடிச்சிட்டு வந்திருந்தீனா உள்ள கூப்பிட்டு வாய்க்கு ருசி ஆக்கி போட்டு அமிச்சு வச்சிருப்பேன் நீ கையில பொட்டி பிடிச்சிட்டு புடிச்சிட்டு வந்திருக்க அதான்

கட்டையில போற வரைக்கும் கட்டவும் வீடு தாண்டி நிரந்தரம் அதை புரிஞ்சுகிட்டே போய் பொழைக்கிற பார். நான் அங்க போக மாட்டேன் இங்க இருக்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்ப என்ன எங்க போ சொல்ற செத்து போடி